3100 இரண்டாம் முறை 13,100 இரண்டாம் முறை.
Full video YouTube on Thaya Vlogs.
ஆலய பெண் வீதியிலே பறவைக்காவடி உளவு இயந்திரம் என்று நிற்பதால் வருகின்ற பறவைக்காவடிகளுக்கு இடையூறாக இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். அந்த பெண் வீதியிலே நிற்கின்ற அந்த பறவைக்காவடி அடியவர் அந்த பறவைக்காவடியை எடுத்து வருகின்ற பறவைக்காவடி அடியவர்களுக்கு இடையூறு விளைவிக்காது நிறுத்தும். 3100 இரண்டாம் முறை 13,100 இரண்டாம் முறை 500. முதலாம் முறை 12,500. அதிக நேரமான கேட்டவர்கள் விலகிவிட்டீர்கள். வருகை தந்து இந்த ஏலம் ஆரம்பிக்க இருப்பதால் இந்த ஏலம் கேட்ட அடியவர்களை வருகை தருமாறு வேண்டுகின்றோம். ஏலம் ஆரம்பிக்க உள்ளது. தாமதித்ததற்கு மனம் வருந்துகின்றோம். திரும்பி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த ஏலத்தினை கேட்டவர்கள் வருகை தருமாறு வேண்டுகின்றோம்.
அறிய தந்து கொண்டிருக்கின்றோம். அர்ச்சனை செய்கின்ற அடியவர்கள் இங்கே வந்து அர்ச்சனை பொருட்களை பெற்று அர்ச்சனைகளை மேற்கொள்ளலாம் என்பதை மகிழ்வோடு அறிவிக்கின்றோம்.